நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும். அதுதான் கர்மா. நம்ம இன்னைக்கு சந்திக்கிறது நம்ம முந்தைய செயலை பத்தி தான். அது நல்லதா இருந்தா நன்மை, கெட்டதா இருந்தா தண்டனை. ஆனா இந்த கர்மா எப்போ முடிய போகுது? மனித வாழ்க்கையில இந்த கர்ம வினை தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்போ இதுக்கான முடிவிற்கான வழிதான் என்ன? இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் Mahabharatam மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல குருஷேத்திர போர் முடிய போற சமயத்துல தர்மர் மனசோர்வுல இருந்தாரு. போர்ல கொலைகள், அநியாயங்கள், குடும்ப இழப்புகள்னு நிறைய கொடுமைகளை பார்த்து அவருடைய மனமே குழப்பத்துல இருந்தது. நீதினா என்ன? நல்லவனா தெரியறவன் கெடுதல் பண்றான், தீயவனா தெரியறவன் நல்லது பண்றான். இதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது? கர்ம வினைனா என்ன அப்படின்னு பல கேள்விகள் அவருடைய மனசுல ஓடிட்டு இருந்தது. அப்போ அம்பு படுக்கையில படுத்திருந்த பீஷ்மர் கிட்ட போய் சாஸ்திரங்களையும் வாழ்க்கை அனுபவத்தையும் ஒரு சிலதை பத்தி தெரிஞ்சுக்க விரும்பினாரு. தர்மர் பீஷ்மர் கிட்ட இந்த கேள்வி எல்லாம் கேட்டாரு. நீதினா என்ன? நல்லவங்களும் தீயவங்களும் நம்ம கண்ணுல தெரியற மாதிரி உண்மையிலேயே அவங்க இருக்கிறது இல்ல. நல்லவன் தீயவனா இருக்கான், தீயவன் நல்லவனா இருக்கான். அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது? கர்ம வினைனா என்ன? அது எது வரைக்கும் தொடரும் அப்படின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? இத பத்தி எல்லாம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்க பீஷ்மர் அந்த அம்பு படுக்கையிலையும் மௌனமா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. தர்மரே, ஒருத்தரு வெளியில காட்டுற தோற்றத்தால மட்டும் மதிப்பீடு செய்யறது தவறு. நல்லவனும் தீயவனும் ஒரே சமயத்துல தெரியற நேரங்கள்ல அவங்களோட உண்மையான இயல்பை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கதைய சொல்றேன், கவனமா கேளு. இதுல நீ கேட்ட கர்ம வினைக்கான பதிலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பீஷ்மர் கதைய ஆரம்பிக்கிறாரு. ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டுல நிறைய விலங்குகள் வாழ்ந்துட்டு வந்தது. வண்ண வண்ண பூக்கள், மரங்கள், செடிகள்னு பார்க்கவே அந்த இடம் ரொம்ப ரம்மியமா இருந்தது. இப்படிப்பட்ட காட்டுல ஒரு நரி வாழ்ந்துட்டு வந்தது. நரினாலே பொதுவாவே என்ன பண்ணும்? தந்திரமும் சூழ்ச்சியும் பண்ணி மாமிசங்கள் எல்லாம் சாப்பிட்டு அப்படிதானே வாழும். ஆனா இந்த நரி கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. மாமிசம் எதுவும் சாப்பிடாம பழங்கள் தான் சாப்பிடும், கிடைக்கிற காய்கறிகளை தான் சாப்பிடும். அமைதியான இடத்தை தேடி அலைஞ்சுகிட்டே இருக்கும். அப்படி ஒரு நாள் அலையும் போது அந்த நரிக்கு கிடைச்ச இடம் ஒரு மயானம். பிணங்கள் எல்லாம் எரிக்கப்பட்டு அந்த இடத்துல ஆள் நடமாட்டமே இல்லாம விலங்குகள், பறவைகள்னு யாருடைய தடயமுமே இல்லாத ஒரு மயானத்துலதான் அந்த நரி வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த இடம் நரிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்படி அந்த நரி வாழ்ந்துட்டு இருந்தத அந்த காட்டுல இருக்கக்கூடிய மற்ற விலங்குகள் எல்லாமே பார்த்துச்சு. என்னடா இது, நரினாலே தந்திரமும் சூழ்ச்சியும் பண்ணி வாழும் இப்படி ஒரு நரியா, அது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு அங்க இருக்க நிறைய விலங்குகள் பார்த்து வியக்க ஆரம்பிச்சது. இந்த விஷயம் அந்த காட்டுல இருக்கக்கூடிய புலிக்கு தெரிய வந்தது. பொதுவாவே காட்டுல அரசன்னா சிங்கமா தானே இருக்கும். ஆனா அந்த காட்டுல அரசனா இருக்கிறது புலிதான். அந்த புலி எப்படி வாழ்ந்தது தெரியுமா? அந்த புலிக்கு ஒரு தாய் புலி ஒண்ணு இருந்தது. என்னதான் காட்டுக்கே அரசனா இருந்தாலும் அவங்க தாயார் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு ரொம்ப மரியாதையா நடக்கும். அதே மாதிரி அந்த காட்டரசன் புலிக்கு நம்பகத்தக்க சில விலங்குகள், அதாவது மானும் கரடியும் இருந்தது. அவங்க சொல்றதையும் ரொம்ப நல்லா கேட்டு நடக்கும். இப்படிப்பட்ட காட்டரசனான புலி கிட்டதான் போய் மானும் கரடியும் இந்த வித்தியாசமான நரி இருக்கிற விஷயத்த சொல்றாங்க. அந்த புலிக்கு அந்த நரியை எப்படியாவது தன்னுடைய அரசவையில ஒரு அமைச்சராக்கிரணும் அப்படின்ற ஆசை வந்தது. அதனால மான் கிட்டையும் கரடி கிட்டையும் எப்படியாவது நரிய தன் வசப்படுத்தி கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சது. காட்டரசன் புலி சொன்னதுக்கு அப்புறமா மானும் கரடியும் சும்மா இருப்பாங்களா? முதல்ல கரடி போய் நரிய கூப்பிடுது. எங்களுடைய காட்டரசனான புலி உங்களை அமைச்சராக்கணும், அவங்களுடைய அரசவையில ஒரு பெரிய பதவி உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க, நீங்க அங்க வாங்க அப்படின்னு ரொம்ப மரியாதையா கூப்பிட்டுச்சு. ஆனா நரி உடனே மறுத்துருச்சு. கரடி என்னென்னவோ சொல்லி பார்த்துச்சு. ஆனா நரி கொஞ்சம் கூட தன்னுடைய முடிவுல இருந்து மாறவே இல்ல. கரடிக்கு ரொம்பவே கவலை வந்துருச்சு. அந்த கவலையோட போய் மான் கிட்ட சொல்லுச்சு. மான் சொல்லுது, இனிமே இது என்னோட பொறுப்பு, எப்படியாவது நரியோட மனச நான் மாத்திருவேன் அப்படின்னு நம்பிக்கையோட போச்சு. நரி கிட்ட என்னென்னவோ சொல்லி பாக்குது. ஆனா நரி தன்னுடைய முடிவுல இருந்து மாறவே இல்லை. நான் அரசவைக்கு வரமாட்டேன், நான் யாரு கூடயும் பழக மாட்டேன், நான் தனியாதான் இருப்பேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு உறுதியா சொல்லிருச்சு. அதுக்கப்புறமா மானுக்கும் என்ன செய்யன்னு தெரியல, அங்கிருந்து போயிருச்சு. கரடியும் மானும் தன்னுடைய தோல்வியை போய் எப்படி புலி கிட்ட சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது எப்படியாவது நரியோட மனச மாத்தணும்னு முடிவெடுத்தாங்க. அதனால எப்பெல்லாம் நரிய பாக்குறாங்களோ அப்பெல்லாம் போய் கூப்பிடுவாங்க. நரிக்கு ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப தொந்தரவா இருந்தது. தன்னால அமைதியா அந்த இடத்துல இருக்க முடியல அப்படின்னு நினைச்சது. அந்த இடத்துல இனிமே இருக்க கூடாதுன்னு முடிவெடுத்துச்சு. நள்ளிரவு நேரம் அந்த மயானத்துல இருந்து கிளம்புது. அடர்ந்த காட்டுக்குள்ள போகுது. ரொம்ப அமைதியா இருந்தது. ரொம்ப தூரம் நடந்து போனதுக்கு அப்புறமா ஒரு குகை இருந்தது. அந்த குகையோட வாயில்ல ஒரு துறவி ஒருத்தர் ஆழ்ந்த தவத்துல அமர்ந்திருந்தாரு. அந்த துறவிய பார்க்கவும் அந்த நரிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்படியே அந்த துறவி முன்னாடி அமைதியா நின்றுச்சு. அவ்வளோ நேரம் ஆழ்ந்த தவத்துல இருந்த அந்த துறவி தம் முன்னாடி ஏதோ ஒண்ணு நிக்குதுன்னு உணர்ந்து கண்களை திறந்து பாக்குறாரு. கண்களை திறந்து பார்க்கவும் அந்த துறவி முன்னாடி அந்த நரி நிக்குது. அந்த நரிய பார்க்கவும் அவரு ஞான திருஷ்டியால பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி என்னெல்லாம் விஷயத்த அவர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னு பாக்கலாமா?
பல ஆண்டுகளுக்கு முன்னாடி புரிகன் அப்படின்னு ஒரு நாடு இருந்தது. அந்த நாடே ரொம்ப செல்வ செழிப்பா பசுமை நிறைந்து ரொம்ப அழகா இருந்தது. ஆனா அந்த நாட்டுல உள்ள மக்கள் யாருமே சந்தோஷமா இல்ல. ஏன் தெரியுமா? அந்த நாட்டை ஆண்டுட்டு வந்தது மௌரீகன் அப்படின்னு ஒரு அரசன் தான். அந்த அரசனுடைய கொடுங்கோல் ஆட்சியால மக்கள் எல்லாரும் ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ள வேதனையோட இருந்தாங்க. பல வன்முறையான சட்டங்கள் எல்லாம் போட்டு ஏதோ கைதி மாதிரி அந்த நாட்டுக்குள்ள மக்கள் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனாலேயே அந்த நாடே செல்வ செழிப்பா இருந்தாலும் பசுமை நிறைந்து இருந்தாலும் அந்த நாட்டு மக்கள் அந்த அரசனால பல துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இந்த மௌரீக மன்னர் தீவிர சிவபக்தன். என்னதான் கொடுங்கோல் ஆட்சி செஞ்சு மக்கள் எல்லாரையும் கஷ்டப்படுத்தினாலும் தினமும் அதிகாலையில எழுந்து சிவ பூஜை செய்யாம அவருடைய பொழுத ஆரம்பிக்கவே மாட்டாரு. அந்த அளவுக்கு தீவிர சிவபக்தன். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு துறவி ஒருவர் மன்னரை பாக்குறதுக்காக அரண்மனைக்கு வராரு. துறவி வந்ததை பார்க்கவும் மன்னர் அவரை வரவேற்கிறாரு. மன்னரை பார்க்கவும் துறவி சொல்றாரு, உங்களுடைய நாடே செல்வ செழிப்பா இருக்கு, ஆனா உங்களுடைய கொடுங்கோல் ஆட்சியால மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நீங்க எதுக்காக இப்படி பல பாவங்களை சேர்த்துக்கிறீங்க? உங்களுடைய கொடுங்கோல் ஆட்சிய விட்டுருங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. அதுக்கு அந்த மன்னர் அந்த துறவிய பார்த்து ஏளனமா சொல்றாரு, நான் தீவிர சிவபக்தன், கடவுளுடைய அருள் எனக்கு இருக்கு, அதனாலதான் இந்த நாட்டுக்கே நான் மன்னனா இருக்கேன். இந்த நாடும் செல்வ செழிப்பா இருக்கு, என்னுடைய ஆட்சியினாலதான் இங்க மக்கள் எல்லாரும் கட்டுப்பாடோட இருக்காங்க. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், உன் வேலைய பார்த்துட்டு கிளம்பு அப்படின்னு ரொம்ப இளக்காரமா பேசிட்டாரு. துறவிக்கு ரொம்பவே அவமானமா இருந்தது. அந்த அரண்மனையை விட்டு வெளியேறிட்டாரு. துறவியோடைய மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. இப்படியே காலங்கள் போகுது. ஒரு நாள் மௌரிக மன்னர் இறந்தும் போயிட்டாரு. அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா அவருடைய ஆன்மா என்ன நினைச்சது தெரியுமா? நான் தீவிர சிவபக்தனா இருந்திருக்கேன், நாட்டையே ஆட்சி செஞ்சிருக்கேன், நாட்டையே செல்வ செழிப்பா வறுமை இல்லாம பாதுகாத்திருக்கேன், அதனால எனக்கு சொர்க்கத்துலதான் இடம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட பயணம் பண்ணுச்சு. ஆனா அந்த ஆன்மா போன இடம் சொர்க்கம் கிடையாது, நரகம். நரகத்தோட வாயில பார்த்ததுக்கு அப்புறமா அந்த ஆன்மாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. யம தர்மராஜாவை பார்த்து கேக்குது, எனக்கு ஏன் இந்த நரகம், எனக்கு ஏன் சொர்க்கம் கிடையாது அப்படின்னு கேட்கவும் யம தர்மராஜா சொல்றார், உன்னால எத்தனை மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை மக்கள் துயரப்பட்டிருக்காங்க, நீ எவ்வளவு பாவங்களை செஞ்சிருக்க, உன்னை திருத்தணும்னு வந்த துறவிய கூட நீ அவமானப்படுத்தி தான் அனுப்பி வச்சிருக்க. இப்படி இருக்கிறப்போ உனக்கு எப்படி சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்? நீ வெறும் சிவபக்தன்னு நீனா சொல்லிட்டா போதுமா? உன்னுடைய பக்திய சிவன் ஏத்துக்கலையே, அதுக்கான முயற்சிக்கு நீ எதுவுமே செய்யலையே, எல்லாரையும் கஷ்டப்படுத்தி இருக்க, அதுக்காக நீ பூலோகத்துல போய் நிறைய பிறவி எடுப்ப, நீ இந்த ஜென்மத்துல சேர்த்து வச்ச பாவத்தை எல்லாம் அடுத்த ஜென்மத்துல சரி செஞ்சிடணும். உன்னுடைய கர்ம வினைய தீக்கிறதுக்காக தான் உனக்கு இப்படி ஒரு பிறவி இருக்கு, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லவும் அந்த ஆன்மாவும் பூலோகத்துக்கு வருது. நரியா பிறவி எடுக்குது. இப்போ அந்த நரிதான் துறவி முன்னாடி நின்னுட்டு இருக்கு. இந்த துறவி வேற யாரும் இல்லைங்க, மௌரிக மன்னரை கொடுங்கோல் ஆட்சி செய்ய வேணான்னு எந்த துறவி சொன்னாரோ அந்த துறவிதான் அந்த குகை முன்னாடி அமர்ந்திருக்கிறாரு. துறவி தன்னுடைய ஞான திருஷ்டியால நடந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுகிட்டதுக்கு அப்புறமா நரி கிட்ட அதனுடைய பிறவி நோக்கம் என்ன அப்படின்றத சொன்னாரு. இதோ இந்த காட்டரசன் புலி உன்னை அவனுடைய அரசவைக்கு அமைச்சராகணும் அப்படின்றதுக்காக மாறி மாறி ஆட்களை அனுப்பி கூப்பிட்டுட்டே இருக்கானே, நீ அங்க போ, உன்னால என்னெல்லாம் நல்லது பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணி உன்னுடைய கர்ம வினைய அங்கேயே தீத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் நரிக்கு அப்போதான் ஞான உதயமே வந்தது. ஓ, இதுக்காக தான் என்ன காட்டரசன் புலி இத்தனை முறை அழைச்சானா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு மறுபடியும் புலிய தேடி அடர்ந்த காட்டுக்குள்ள அந்த புலிய நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்குது. புலி இருக்கிற இடத்துக்கு போயிருச்சு. அந்த காட்டரசன் புலிக்கு நரிய பார்க்கவும் ரொம்பவே சந்தோஷம். உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம், உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு. நரி சொல்லுது, உன்னுடைய அரசவையில நான் சேர்ந்துக்கிறேன், ஆனா சில நிபந்தனைகள் இருக்கு, அதுக்கு நீ ஒத்துக்கிட்டேனா நான் உன்னுடைய அரசவையில வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லுச்சு. புலிக்கு எப்படியாவது நரி தன்னுடைய அரசவையில சேரணும் அப்படின்ற ஆசை. அதனால சொல்லுச்சு, நீ என்ன நிபந்தனைனாலும் சொல்லு, அதுக்கு நான் கண்டிப்பா ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்லவும் நரி சொல்லுது, என்னுடைய ஆலோசனைய நீ தனியாதான் கேட்கணும், ஆலோசனையில நிரந்தர நம்பிக்கை உனக்கு இருக்கணும், மத்தவங்க சொல்றத வச்சு நீ என் மேல சந்தேகப்படக்கூடாது, என்னுடைய வார்த்தைகளால யாரும் பாதிப்படையக்கூடாது, இதுக்கெல்லாம் உனக்கு சம்மதம்னா உன்னுடைய அரசவையில நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. புலி உடனே சம்மதம் தெரிவிச்சிருச்சு. அப்புறம் என்ன, நரி அமைச்சராச்சு. அரசவைய ரொம்ப நேர்மையா வழி நடத்துச்சு. அங்க நடந்த அட்டூழியங்கள் எல்லாத்தையும் ஒழிச்சிருச்சு. அங்க இருந்த மற்ற மிருகங்கள் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ஒவ்வொரு தடவையும் நரி இந்த மாதிரி ஏதாவது பண்றப்போ அதை கௌரவிக்கும் விதமா அந்த காட்டரசன் புலி பல பரிசுகளை கொடுத்துச்சு. ஆனா அந்த எல்லா பரிசுகளையும் நரி நிராகரிச்சிருச்சு. எந்த சூழ்நிலையிலையும் நரி தன்னுடைய கடமையிலிருந்து தவறுனதே கிடையாது. இதை எல்லாத்தையும் பார்த்த பழைய அமைச்சர்கள், அதாவது இதுக்கு முன்னாடி அமைச்சராய் இருந்த மற்ற நரிகள் எல்லாம் தங்களுடைய அதிகாரத்தை இழந்துருச்சு. இந்த நரியோட செல்வாக்கையும் நேர்மையையும் பொறுக்க முடியாம இருந்துச்சு. அதுக்காக ஒரு மோசமான சூழ்ச்சி ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சுச்சு. அதுக்காக என்ன பண்ணாங்க தெரியுமா? தினமும் காட்டரசன் புலிக்காக மதிய நேரம் விதவிதமான உணவுகள் எல்லாம் தயாரிக்கப்படும்.
அந்த உணவை அந்த பழைய அமைச்சர்கள், அதாவது அந்த பழைய நரிகள் எல்லாம் திருடிட்டு வந்து இந்த புது நரி இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வச்சிருச்சு. அதுக்கப்புறமா அதே பழைய நரிகள் காட்டரசன் புலிகிட்ட போய் சொல்லுது, இவ்வளவு நாளா புதுசா வந்த நரிய போய் நம்புனீங்களே, உங்களுக்காக தயாரிக்கப்பட்ட உணவை திருடிட்டு கொண்டு போய் அதோட இடத்துல வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இத கேட்கவும் புலிக்கு கோபம் வந்துருச்சு, நரி மேல சந்தேகம் வந்துருச்சு. அந்த தருணத்துலதான் புலியோட தாயார் வந்தாங்க. அது ஒரு முதிய புலி, ரொம்பவே அறிவு மிகுந்த புலின்னு சொல்லலாம். தன்னுடைய மகன் புலி கிட்ட சொல்லுது, நரி உண்மையாதான் வாழ்ந்தது, எந்த பதவிக்கும் ஆசைப்படல, உண்மையை தெரிஞ்சுக்காம அவசரப்படாத, அதுக்கு நீ எவ்வளவோ பரிசுகள் கொடுத்திருக்க, அது எல்லாத்தையுமே நிராகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சமயத்துல கரடியும் மானும் உண்மையை தெரிஞ்சுட்டு அங்க வந்தது. இங்க இருக்கக்கூடிய பழைய அமைச்சர்கள் தான் இந்த நரிய பழி வாங்கணும்ன்றதுக்காக சூழ்ச்சி செஞ்சிருக்கிறாங்க. உங்களுடைய உணவை அவங்களே திருடிட்டு கொண்டு போய் நரி இருக்கிற இடத்துல வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. புலிக்கு அதிர்ச்சி ஆயிருச்சு. நரிய கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைச்சிச்சு. நரியும் அங்க வந்தது. புலி நரி கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. அப்போ நரி சொல்லுது, மன்னிப்புன்றது வார்த்தைகள்ல மட்டும் கிடையாது, என் மேல இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய தண்டனைய நீங்க தீர்மானிச்சிட்டீங்க, இது எனக்கு அவமானம். இத கேட்ட புலி சொல்லுது, நான் உன்னை அவமானப்படுத்தினது என்னுடைய அறியாமையால, அதுக்காக உன்னுடைய உயிரை விடுறது நியாயமா, என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுச்சு. அப்போதான் நரி சொல்லுது, எல்லாருமே வெளிப்படையா காட்டுற முகம் ஒன்னாவும் உள்ளுணர்வு வேற ஒன்னாவும் இருக்கலாம். நீதிக்கான மதிப்பீடு அதிரடி தீர்ப்பா இருக்கக்கூடாது. அங்க பொறுமை, நம்பிக்கை, தீர்க்கமான பார்வை இதெல்லாம் வேணும். என்னுடைய இறப்பு இந்த உலகத்துக்கு பொறுமையும் நம்பிக்கையும் தீர்க்கமான பார்வையும் எவ்வளவு முக்கியம் அப்படின்றதுக்கான பாடமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல விறகு கட்டையால மூட்டப்பட்ட நெருப்புல விழுந்து தன்னுடைய உயிரை விட்டுருச்சு. நரி முற்பிறவில சேர்த்து வச்ச பாவங்களை தீர்த்துக்கணும்ன்றதுக்காக மறுபிறவியில நரியா பிறந்து நல்லதை மட்டுமே செஞ்சு நல்லதுக்காகவே தன்னுடைய உயிரை விட்டு தன்னுடைய கர்ம வினைய தீர்த்துருச்சு. நரி உடல்ல இருக்கக்கூடிய ஆன்மா வானுலகத்தை நோக்கி பயணம் பண்ணுச்சு. இப்போ அந்த ஆன்மா நினைச்சிட்டே போகுது, நம்மளுடைய கர்ம வினை தீந்துருச்சான்னு தெரியலையே, மறுபடியும் நமக்கு நரகம் தானோ, மறுபிறவி எடுக்க வேண்டியது இருக்குமோ அப்படின்னு ரொம்ப கவலையோட போச்சு. ஆனா நிறைய பிறவி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லத மட்டுமே செஞ்சு நல்லதுக்கு மட்டுமே வழிகாட்டி நல்லதுக்காகவே உயிரை விட்டதுனால இப்போ அந்த ஆன்மாக்கு சொர்க்கத்துல அனுமதி கிடைச்சது. சொர்க்கவாசல் திறக்கப்படுது. இரண்டு அழகான பெண்கள் அந்த ஆன்மாவை ரொம்ப சந்தோஷமா வரவேற்கிறாங்க.
இந்த கதையை தான் பீஷ்மர் அம்பு படுக்கையில இருந்து யுதிஷ்டருக்கு சொல்லிட்டு இருந்தாரு. யுதிஷ்டரே, நீதி அப்படின்றது ஒருத்தருடைய செயல்ல மட்டும் கிடையாது, அவருடைய உள்ளார்ந்த மனநிலையில உள்ள நம்பிக்கை, பொறுமை, இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உருவாக்குறது தான். தோற்றம் எப்பவுமே உண்மையை காட்டாது. அவசர தீர்மானங்கள் நல்லவங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பை அதிகரிக்கும். நீதின்றது கோபத்தால இயங்கக்கூடாது, அது ஞானத்தால இயக்கப்படணும். தோற்றத்தை வச்சு ஒருத்தரை மதிப்பீடு செய்யக்கூடாது. நம்பிக்கைய சீக்கிரமா குலைக்க கூடாது. நேர்மையையும் மனப்பான்மையையும் புரிஞ்சுக்கிட்டு தீர்மானம் எடுக்கணும். சத்தியம் பேசுறவங்களும் நேர்மையா வாழ்றவங்களும் நம்மள சுத்தி இருக்காங்க. ஆனா அவங்கள அடையாளம் பாக்குறதுக்கு பொறுமையும் ஞானமும் கண்டிப்பா நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னாரு. மனித வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருது. இது இயற்கையுடைய சட்டம். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில சந்தோஷம் வரும், அது மாதிரியே துன்பங்களும் வரும். இன்பம் வந்தா நம்ம கடவுளை புகழ்றோம். ஆனா துன்பம் வந்தாலே கடவுளுக்கே கண்ணு இல்லையா, என்னதான் பாவம் செஞ்சேனோ, நான் மட்டும் ஏன் இப்படி பாடா படணும் அப்படின்னு பல கேள்விகளை எழுப்புறோம். ஆனா இந்த கேள்விகளுக்கு பதில் தரக்கூடிய முக்கியமான மூணு தத்துவம் இருக்கு. அதுதான் கர்மா. கர்மானா என்ன? ஒரு மனிதன் செய்யக்கூடிய புண்ணியமும் பாவத்துக்கான ஒரு சமமான எதிரொலிதான் கர்மா. இததான் செயல் விளைவுக்கான இயற்கை நியதி அப்படின்னு சொல்றோம். நாமே விதைத்த விதையத்தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். கர்மால மூன்று வகை இருக்கு. முதல் கர்மா திருத கர்மா. இததான் தெரிஞ்சே செய்யக்கூடிய பாவங்கள்னு சொல்லுவாங்க. கொலை, கற்பழிப்பு, சொத்துக்களை அபகரிக்கிறது, தாய் தந்தையரை பராமரிக்காம விடுறது, கணவன் மனைவிக்கோ இல்ல மனைவி கணவனுக்கோ செய்யக்கூடிய துரோகம், பெற்ற பிள்ளைகளை கவனிக்காம விடுறது, நம்பிக்கை துரோகம் செய்யறது, இது எல்லாமே மன்னிக்க முடியாத பாவங்கள். இந்த பாவம் செய்யறவங்களுக்கு முன்னோர் வழிபாடு பலிக்காது, குலதெய்வ வழிபாடு இருக்காது. எவ்வளவு பரிகாரம் செஞ்சாலும் பலனில்லாம போயிரும். இது கடுமையான கர்ம வினை. இதற்கான பயனை இந்த ஜென்மத்துல கண்டிப்பா அனுபவிச்சே தீரணும். இரண்டாவது வகையான கர்மா அத்ருத கர்மா. இது முற்பிறவில தெரியாம செஞ்ச பாவங்களுக்கான விளைவுகள். இந்த மாதிரியான கர்மாவுக்கு பரிகாரம் செஞ்சா அதுக்கான பலன் கிடைக்கும். சரியான மந்திரத்தை சொல்லணும், தீவிரமான பக்தி இருக்கணும், நிறைய புண்ணியங்களை செய்யலாம். இப்படி எல்லாம் செஞ்சா ஓரளவுக்கு அதுல இருந்து நமக்கு நிவர்த்தி கிடைக்கும். இதுக்கு சாந்தி மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் சகனா பவத்து சகனௌ புனக்து சக வீரியம் கரவா வகை தேஜஸ்வி நாவ திமஸ்து மா வித் விஷவா வகை ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில அமைதி கிடைக்கும் அப்படின்றது பெரிய நம்பிக்கை. மூன்றாவது கர்மா அத்ருத கர்மான்னு சொல்லுவாங்க. மன்னிக்க கூடிய சின்ன வினைதான் அது. ஒரு மனிதன் தெரியாம செய்யக்கூடிய குற்றங்கள் தான் இந்த அத்ருத கர்மா. இதுக்கு மனம் வருந்தி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டாலே போதும், பரிகாரம் தேவைப்படாது. மனப்பூர்வமான பிரார்த்தனை தான் முக்கியம். இதுதான் மூன்று வகையான கர்மா. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், நஷ்டங்கள், நோய்கள், பிரிவினைகள், துன்பங்கள் எல்லாமே அவங்களுடைய கடந்த செயல்களால வர்றதுதான். கால பகவான் ஒவ்வொரு செயலையும் பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம செய்யக்கூடிய தவற யாரும் பார்க்கலனாலும், அதுக்கான சாட்சி இல்லைனாலும் அதுக்கான கர்ம வினைய நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஒரு மனிதனுக்கு மூன்று வகையான கர்மாவை பத்தி பார்த்தோம். ஆனா அந்த மூன்று வகையான கர்மாவும் மூன்று இடத்துல இருந்து ஒரு மனிதனுக்கு வருது. ஒண்ணு தாய் வழி கர்மா, இன்னொன்னு தந்தை வழி கர்மா, இன்னொன்னு நம்மளுடைய முற்பிறவி கர்மா. இது மூன்றுமே ஒரு சேர நல்லா அமைந்திருந்தது அப்படின்னா அந்த மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்கும். ஒரு மனிதன் அவனுடைய கர்ம வினைய சரியா தீக்குற வரைக்கும் அடுத்தடுத்து பிறவிகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால இந்த ஜென்மத்திலேயே நம்மளுடைய கர்ம வினைய சரிவர முடிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லத மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தீயத பத்தி யோசிக்காம. பாத்தீங்களா, மௌரிக மன்னர் அவர் செஞ்ச கொடுமைகளால அந்த பாவத்தை தீர்த்துக்கிறதுக்காக அவருடைய கர்ம வினை மறுபடியும் பிறவி எடுக்க வச்சது. அவருடைய கர்ம வினைய தீர்த்துக்கிறதுக்காக தான் நரியா பிறந்து அவருக்கே ஒரு வழி கிடைச்சது மாதிரி புலியோட அரசவையில சேர்ந்து தன்னுடைய கர்ம வினைய மொத்தமா தீர்த்துக்கிட்டு சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்தாரு. இந்த மாதிரி தாங்க நம்மளும் வாழ்க்கையில துன்பங்களை அனுபவிக்கும் போது அது முற்பிறவியோட பயன்னு நினைச்சிட்டு இந்த பிறவியிலையாவது முடிஞ்ச அளவு நல்லதை செய்யணும். அப்படி செஞ்சோம்னா நம்மளுடைய ஆன்மாவுக்கு இந்த பிறவியிலேயே முக்தி கிடைச்சிடும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் பிறப்பெடுத்து ஒவ்வொரு பிறவியிலையும் ஒவ்வொரு மாதிரியான துன்பங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். யுதிஷ்டருக்கு பீஷ்மர் சொன்ன மாதிரி கர்ம வினை எப்போ முடியும் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் அடையாளம் தெரியறதுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் தீர்க்கமான ஆய்வும் ரொம்பவே முக்கியம்னு தெரிஞ்சிருப்போம். ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பண்றதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும். எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்கும் போது இந்த கதை உங்களுக்கு நினைவுல இருக்கட்டும். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.